எங்க தான் போவாளுகன்னு தெரியல. ஊருக்குள்ள ஒருத்தையும் ஆளை காணோம். 10 நாள் வராளுங்க, 10 நாள் தொலைஞ்சு போயிடுறாளுங்கம்மா. ஏமா வயிறு பசிக்குதுமா, சோறு வச்சு கொடுமா வாமா. ஏடி சோத்த நீயே வச்சு தின்னு தொலைடி. நானே 10 நாள் ஆச்சு, ஒருத்தையும் பேசுறதுக்கு எவ்வளவு வர மாட்டேங்காளுங்க. எவ கதையும் எனக்கு தெரிய மாட்டேங்குது. நானே குழம்பி போயிருக்கேன், இவ ஒருத்தி. ஏமா அடுத்தவங்க கதையை கேட்டு என்னம்மா செய்ய போறமா? வீட்டுக்கு வாமா, சோறு வச்சு கொடுமா. உனக்கு இப்ப புரியாதுடி, என்னைய மாதிரி கிழவி ஆனாதாண்டி உனக்கு புரியும்.
ஏக்கா முனிமாக்கா, என் பொண்டாட்டி பாத்தீங்களா? ஆளையே காணும், எங்க போனானே தெரியல.
எப்ப குண்டு தம்பி என்னப்பா இப்படி அசால்ட்டா சொல்லிக்கிட்டு இருக்க? இங்க பாரு, நானும் பேச்சு துணைக்கு ஆள் இல்லாம உட்காந்துருக்கேன். போய் வேகமா தேடுவோம். பொண்டாட்டி எங்க இருந்தாலும் தேடி இங்க வர சொல்லு. மரத்துக்கடியில நான் இங்க உட்காந்துருக்கேன், புரணி பேசணும்.
இது சரியான லூசு கிழவியா இருக்கும் போல. நம்மளே பொண்டாட்டியை காணும்னு தேடி வந்தா பொறணி பேசுற இந்த கிழவிக்கு ஆள் வேணுமா?
முனியம்மா, என்ன ஆள் எப்படி இருக்க?
முனியம்மாக்கு என்ன ஆள் நல்லா சம்முன்ல இருக்கு. ஏடி மெண்டல் பயவல, பசிக்குதுன்னு சொல்லலடி, வீட்டுல போய் சோறு வச்சு தின்னுடி. அகராதித்தனம் பண்ணிக்கிட்டாலே அவ.
என்ன பத்திராளி கிழவி, யாரையும் ஊருக்குள்ள கொலை பண்ணிட்டியா? எம்மா கொஞ்ச நாளாக உங்கள் தொல்லை இல்லாமல் நிம்மதியாக இருந்தேன். இங்கே வந்தானே 7:30 ஆரம்பிச்சிருவாளுகம்மா.
ஏடி கொசு எரும மாடே, எதுக்குடி பத்திராளியை பத்தி இப்படி கேக்குற?
இல்லை, ரொம்ப நாளாக தலைமறைவாகவே இருந்துச்சு, இன்னைக்கு தான் வெளியில் வந்திருக்கு. அதான் எங்கே கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிடுச்சோன்னு நினச்சேன். ஃபஸ்ட்டு உன்னை தாண்டி கொலை பண்ணணும். உன்னை கொலை பண்ணிட்டு நான் ஜெயிலுக்கு போகணும். அதுக்கு நம்ம வளரணும், வளர்ந்துட்டு வாய் பேசணும்.
ஏடி பத்திராளி, நீ வேணா என் வீட்டுக்கு வரியா? அங்க போய் பேசுவோம். இவ்வளவு நம்மள பேசவே விட மாட்டாளுகடி.
வேண்டாம் முனியம்மா, நான் அப்புறமா சாயந்தரமாக வாரேன். நீ சாயந்தரமாக வா, அப்புறமா பேசுவோம். இவ்வளோ கிட்டலாம் உட்கார முடியாது.
என்ன பத்திராளி பாட்டி, வாய் இன்னும் மாறலையா? அப்படியே ஒரு பக்கமா கோணிச்சுக்கிட்டு போகுது.
பாட்டி நல்லா இருக்கீங்களா?
ஏப்பா குண்டு தம்பி, உன் பொண்டாட்டி காணும்னு கொஞ்சம் கூட வருத்தமா தெரியலையே. இந்த பாட்டி வந்து துக்கம் விசாரிச்சுக்க, நல்லா இருக்கீங்களா நல்லா இல்லையான்னு.
இந்த கிழவி வாயை முடிக்கிட்டு செத்த நேரம் சும்மா இருக்க மாட்டா போல.
என்னாச்சு குண்டனாச்சி, இப்படி அடைச்சுக்கிட்டு இருக்கீங்க? வழியை கொஞ்சம் நகலுங்க.
ஏமா முன்னாடி அங்க அவ்வளோ இடம் இருக்கு, அப்படி கூட போக வேண்டியதானே? நீ இடிச்சுக்கிட்டு தான் போகணுமா?
பொம்பளை எல்லாம் நிக்கிறாங்க, நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஆம்பளைகளுக்கு என்ன இங்க வேலை இருக்கு?
இது ஒரு லூசு பொம்பளை, அது லூசு கிழவி, இது லூசு பொம்பளை.
என்ன கிழவி, எப்போ ஊர்ல இருந்து வந்த?
எப்போ வந்தால் என்ன, எனக்கு என்ன கறி விருந்து வைக்க போறியா? எதுக்கு நல்லா விசாரிச்சுக்கிட்டு இருக்க?
கிழவியானாலும் பரவாயில்ல, கறிச்சோறு திங்கிறது மறக்காது போல.
பத்திராளி பாட்டி, உங்கள் ஆள் எங்கே? அந்த தாத்தாவை காணோம், நேரம் வந்திருக்கணுமே. எம்மா அவன் வர்றதுக்குள்ளே நான் வீட்டுக்கு ஓடுறேன். அவன் வேற எரிச்சல் பண்ணுவியான்.
ஏ பத்திராளி பயப்படாத, கூட நான் இருக்கேன். எந்த கிழவி வந்தா என்ன செருப்பால அடிப்போம். மொட்டை கிழவி இருந்தாலும் வாய் ரொம்ப தான் கூட.
இளிச்சக்கா பாட்டை போடுங்க, அப்போ தான் தாத்தா வருவார்.
தாத்தா வராரு, கதற விட போறாரு. தாத்தா வராரு, பத்திராளி கிழவிய மயக்க போறாரு.
மயக்கிறதுக்கு அவன் என்ன கொசு மருந்தா மயக்கம் போட்டு விழுகிறதுக்கு?
இதோ வந்துட்டேன்.
இவளுக வேற பாட்டை பாடி பாடி இந்த கிழவனை வர வச்சுட்டாளுங்க.
ஏ கிழவா, என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க? பத்திராளி பின்னாடி ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க. உனக்கு எத்தனை வாட்டி தான்டா சொல்றது, பின்னாடி வராத வராதன்னு.
ஏமா மொட்டச்சி, பேசாம அமைதியா இருமா. நான் உன்னைய பார்க்க வரல, ஏன் டார்லிங் பத்திரகாளியை பார்க்க வந்திருக்கேன்.
ஆளு வடச்சட்டி மாதிரி இருக்கு. வடச்சட்டியை போய் டார்லிங்கு கோர்லிங்குன்னு இருக்க அந்த கிழவை.
ஆளானாலும் ஆளு, அவ அம்சமான ஆளு.
ஆமாம் தாத்தா, அம்சமான ஆளுதான். என்ன வாய் மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி கோணிக்கிட்டு இருக்கும். ஏ என் வாயை பார்த்து நக்கல் பண்ணாதீங்கடி. இப்போ பாரு, நான் ஸ்டைலாக வச்சுருக்கேன் பாரு என் வாயை.
இது நம்ம வடச்சட்டியை குப்புற கவுத்தி போட்ட மாதிரி இருக்கு.
இப்போ பாருங்கடி, இது ஒரு புது ஸ்டைலு.
இது தோசை கரண்டியே கொஞ்சம் வளைச்சு வச்ச மாதிரில இருக்கு.
டார்லிங், நீ மத்தவங்ககிட்ட கேட்காத, என்கிட்ட கேளு எப்படி இருக்குன்னு நான் சொல்லுவேன். நீ எப்படி இருந்தாலும் அழகு, என் கண்ணுக்கு நீ ஒருத்தி தான் தேவதை.
தேவதையா? விளக்க கட்ட மாதிரி இருக்க அந்த கருவாச்சி, இந்த கருவாச்சி பத்திராளியை போய் இவன் தேவைதாங்கிறானே.
இங்கே பாரு, நீ தேவையில்லாம என் விஷயத்துல தலையிட்டு இருக்க. உன் வேலையை பார்த்துட்டு போயிரு, இல்லைன்னா நடக்கிறதே வேற.
நடக்கிறது வேற மாதிரி தான் இருக்குமா? ஏற்கனவே உன் வாயே வேற மாதிரி தான் இருக்கு.
ஏம்மா ஒத்தரோசா, பேசாம உன் வீட்டுக்கு போயிரு, இல்லாட்டினா உன் புருஷன் சொல்லி கொடுத்து உன்னை அடி வாங்க வச்சிருவேன் பார்த்துக்கோ.
இங்கே இருங்க தாத்தா, மொட்டை தாத்தா, இந்த கிழவி ரொம்ப பேசினா கையில் கட்டை வச்சிருக்கீங்க பார்த்தீங்களா? அந்த கட்டையை வச்சே மண்டையில் நறுக்குன்னு போடுங்க, அப்பதான் சொன்னடி கேட்கும்.
உத்தரோசா, இப்படியெல்லாம் பேசக்கூடாது. அது வந்து என்னோட டார்லிங், நான்லாம் அடிக்க மாட்டேன்.
வயசான காலத்தில் இவங்க வேறல டார்லிங் கோர்லிங்னு.
சரி தாத்தா, அங்கிட்டு போய் ஓரமாக நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணி விளாடுங்க. நாங்கள் இங்கே கூட விளாட போகிறோம். போங்க, இடத்த காலி பண்ணுங்க எல்லாம்.
ஏடி பத்திராளி, எங்கேயும் தனியா போகாதடி, இரு நானும் கூட வாரேன். நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறீங்க, நான் வேடிக்கை பார்த்துக்கிறேன். எனக்கு நேரம் போகும்.
என்னைய பார்த்தா எல்லாருக்கும் பொறுக்காட்சி மாதிரி இருக்கு போல.